அண்ணாச்சி, லக்னத்தை சந்திரன் பார்த்தா என்ன பலன் அண்ணாச்சி?
chandran lagnathai parthal அந்த ஜாதகர் அழகானவர், பயணத்தை விரும்பக்கூடியவர். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் போகணும், வெளியூர் போகணும், பயணம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு இருப்பதும் பயணத்தை விரும்பக்கூடியவர்களும் இந்த சந்திரன் லக்கணத்தை பார்த்தால் இருக்கும். மீடியா சம்பந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வகையில அறிவை வளர்த்து கொள்வாங்க. மாலை பொழுதுல பல விஷயங்களை செஞ்சு முடிக்கிறது. இரவு இவங்களுக்கு அதிர்ஷ்டம். இவங்கள் நீர் சார்ந்த பகுதிகளை விரும்புவாங்க. விவசாயத்தில் ஈடுபாடு உள்ளவர்களும் இந்த சந்திரன் லக்கணத்தை பார்த்தா இருக்கும். இந்த சந்திரன் லக்கணத்தை பார்க்கிறவங்க நிறைய பேர் என் அனுபவத்துல விவசாய நிலங்கள் வாங்குறது, தோப்பு வாங்குறதுலாம் நல்ல ஈடுபாடு இருக்கு. திருமணத்திற்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு இடமாற்றம் உண்டு. இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி குடும்பத்தில் ஆசிரியர் அல்லது நர்ஸ் இந்த மாதிரியான பணிகளில் உள்ளவங்க இருக்காங்க. கூட்டாளிகள் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் இருந்து கொஞ்ச காலம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு நிறைய குறைஞ்சிரும். இவங்களுக்கு கண் நோய் உண்டு. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு பெரிய விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். மற்ற கிரகங்கள் சேரும் பொழுதுதான் நம்ம இதில் பலன்களை கொஞ்சம் மாற்றி பார்க்கணும். தனிச்ச சந்திரன் ஏழுல இருந்தா இந்த பலன் மாறாது. தாயன்பு மிக்கவர், உறவுகளை மதிக்கக்கூடியவர், உள்ளூர் பதவிகளில் இருப்பார். சூரியன் நிர்வாகத்தை சொல்லக்கூடிய சந்திரன் உள்ளூர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதிரி அமைப்பு உண்டு. கூட்டு பத்திரம் இவர்களுக்கு உண்டு. ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறவர்களும் இந்த சந்திரன் லக்கணத்தை பார்த்தால் இருக்கும்.